Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கடந்த வருஷத்தில் வந்து எனக்கு சின்ன லைட்டாக ஒரு ஆக்சிடெண்ட் ஆணுச்சு. ஸ்கூட்டியில் போகும்போது கீழே விழுந்து எல்போ கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆணுச்சு. அப்புறமா ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமா எல்லா ஆப்ரேஷன் தேட்டருக்குலாம் போய் ஆப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு ஃபஸ்ட் டைம் அந்த ஹாஸ்பிட்டல் ஆப்ரேஷன் பெட்டு இந்த மாதிரிலாம் பார்த்தேன். பார்த்துட்டு நல்லபடியாக தேவன் வந்து எனக்கு சுகத்தை கொடுத்தாரு. தேவைகளை வந்து என் கணவர் மூலமாக தேவன் வந்து சந்திச்சார். அப்புறமா கடந்த வருஷத்தில் வந்து இந்த எங்கள் வீட்டுக்கார் வந்து டிரைவிங் ஒர்க் தான் பார்க்குறாங்க. எல்லா இடத்துக்கும் போகும்போதும் தேவன்கிட்ட வந்து நான் மறைமுகமாக அவங்களுக்கு தெரியாது, நான் ஆனால் ஜெபம் பண்ணுவேன், நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வரணும். ஏன்னா ஒரு மூணு நாலு நாள் கிட்ட வெளில போயிடுவாங்க, எங்கே இருக்காங்க என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றுமே தெரியாது. அந்த கூகுள் மேப்பில் ட்ராக் பண்ணிக்கிட்டே இருப்பேன், எங்கே போட்டிருக்காங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டு. தேவன் தாமே அவங்கள நல்லபடியாக பத்திரமா தேவன் வந்து கொண்டு வந்து சேர்த்தாரு. எங்கள் அம்மாவுக்கும் இந்த சுகர்னால கொஞ்சம் கால் முடியாமல் இருந்துச்சு. காலை வந்து அந்த விரல் வந்து எடுக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. நல்ல வேளை முன்னாடியே சுதாரித்து தேவன் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவங்களே நல்லபடியாக தேவன் பார்த்து காத்தாரு. எங்கள் அப்பாவோட அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. அவருக்கும் நல்ல ஆறுதலை கொடுத்து தேவன் நடத்திட்டு இருக்காரு. இதன் மூலமாக எங்கள் குடும்பத்தை வந்து ஒவ்வொரு நாளும் தேவன் தாங்கின கிருபைக்காக நன்றி.